அனைவருக்கும் வணக்கம்பா. தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது குறிப்பு வினைச்சொற்கள். கருத்துக்களை முழுமையாக பாருங்கள். வாங்க கருத்திற்குள் செல்லலாம். குறிப்பு வினைச்சொற்கள் தொல்காப்பியத்தின் சொல்லதிகாரத்தில் வினையியலில் கூறுகின்றார் தொல்காப்பியர். உயர்திணை பொருள், அஃறிணை பொருள் என்று. இப்போ முதல்ல உயர்திணை பொருள்களில் உடைமை பொருளில் மதுரையான் அப்படின்னா மதுரையினை உடையவன். இடப்பொருளில் பட்டணத்தான், பட்டணம் என்கின்ற நகரத்தினை உடையவன். ஒப்பு பொருளில் புலி போன்றோன், அப்போ புலி போன்ற வீரத்தினை உடையவன் என்கின்ற பொருள். ஒப்பு அப்படின்னா ஒப்பீடு செய்தல், கம்பேர் பண்ணுதல்னு சொல்லுவோம் இல்லையா, அது. அடுத்து பண்பு பொருளில் கருப்பன், கற்பன் அப்போ கருமை நிறத்தை உடையவன் என்றெல்லாம் வரும் உயர்திணை பொருள்களில். இதற்கென்று குறிப்புகள் பார்த்தோமானால் அல்லன், இளன், உளன், வல்லவன் ஆகியனவும் குறிப்பு வினைகள்தான். உயர்திணை தெரிநிலை வினை சொற்களில் வரும் விகுதிகளே குறிப்பு வினை சொற்களுக்கும் வரும் என்கின்றார் தொல்காப்பியர். நல்லவன், நல்லவள், நல்லவர், நல்லேன், நல்லேன்னாக்க நாங்கள் நல்லவர்களே. தீயேன், அப்ப அந்த ஏன் என்கின்ற விகுதி நான் கெட்டவன் என்கின்ற பொருளை தருவது. ஆக இவை எல்லாம் பார்த்தோம்னா உயர்திணை தெரிநிலை வினை சொற்களுக்கு வந்த விகுதிகளே குறிப்பு வினை சொற்களுக்கும் வருகின்றன. சரிங்களா? அடுத்ததாக அஃறிணை பொருள்கள் என்று பார்க்கும் பொழுது குறிப்பு வினை சொற்கள் 10. இன்று அப்படின்னாக்கும் இன்றைக்கு என்னும் பொருள் என்று, அது இன்று அப்படின்னாக்கும் அது கிடையாது. அதே போன்று அது அன்று, அன்று அப்படின்னாக்கா அன்றைக்கு என்ற பொருள் கிடையாது, அது ஒன்று, அது கிடையாது. இல, அவை இல, அல்ல, அவை அல்ல. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒருமைக்கு வரக்கூடியன, இவை இரண்டும் பன்மைக்கு வரக்கூடியன. உள அப்படின்னா அனைத்தும் உள, அதாவது உள்ளன என்கின்ற பொருள். உடைய, புள்ளிகளை உடைய மான்கள், அப்போ உடையது என்னும் பொருள். உடைத்து அப்படின்னாலும் உடையது என்னும் பொருள் தான். எலி நீண்ட வாலை உடையது, உடைத்து அப்படின்னாலும் எலி நீண்ட வாலை உடைத்து அப்படின்னா உடையது என்கின்ற பொருள் தான். அடுத்து பண்புகொள் கிளவி, குரங்கு கரியது, அதாவது கருமை நிறத்தனை உடையது குரங்கு, அதாவது கருங்குரங்கு. அப்ப பண்பினை கொண்ட கிளவி, கிளவி என்றால் சொல் என்று பொருள். அப்ப அந்த கருமை என்கின்ற நிறத்தினை பண்பினை அது கொண்டிருக்கின்றது. பண்பின் ஆகிய சினை முதல் கிளவி, பாருங்களேன், முயல்கள் நெடுஞ்செவிய, அப்ப நெடும் என்கின்ற அளவு பண்பினை அது கொண்டிருக்கின்றது. அதே சமயத்துல செவி, அது வந்து சினை முதல் கிளவி. சினை என்ன உறுப்பு, உடல் முழு பகுதி என்று கூறினோமானால் கண், காது, மூக்கு இவையெல்லாம் சினை. அதன்படி இந்த செவி என்பது சினை முதல் கிளவியாக அமைகின்றது. அடுத்து ஒப்படு வரும் கிளவி, அது போன்றது.
சரிங்களா? அடுத்து இதனுடைய குறிப்புகள் என்று பார்த்தோமானால் அக்ரிநிலை தெரிநிலை வினைமுற்றுகள் பெறும் விகுதிகள் தான் குறிப்பு வினைமுற்றுகளிலும் இடம்பெறும். வேறு இல்லை என்ற சொற்கள் இரு திணைகளிலும் வரும் குறிப்பு வினைகள் என்று நச்சினார்க்கினியர் கூறுகின்றார். அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? கடந்த பதிவில் நம்ம பார்த்தோம் விரவு வினை சொற்கள், அதாவது இரு திணைகளுக்கும் பொதுவாக அப்படிங்கிற பொருள். அப்பவும் பார்த்தீங்கன்னா அவன் வேறு, அவள் வேறு, அவர் வேறு என்கின்ற இரு திணைகளுக்கும் பொதுவாகி வந்தது. அதே போன்று தான் குறிப்பு வினைகளிலும் இவ்வாறு வரும் என்று நச்சினார்க்கினியர் கூறுகின்றார். சரிங்களாப்பா? ஆக இதுவரைக்கும் குறிப்பு வினைச்சொற்களை பற்றி பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.